வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான வேட்பாளர் தன்னுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக போய்க்கொண்டிருக்கும் இந்த வேளையில் அவருடைய காரில் கட்டுக்கட்டாக சிக்கியிருக்கிறது பணம். எவ்வளவு கோடி பணங்கள் கொண்டு செல்லப்பட்டார் திமுகவின் முக்கியமான வேட்பாளர்? யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர்? எந்த தொகுதிக்கு பணம் கொண்டு செல்லப்பட்டார்? அதிரடியாக பறக்கும் படையினரும் அமலாக்கத்துறையும் கைது செய்திருக்கிறார்கள் திமுகவின் முக்கியமான வேட்பாளரை அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. இன்றைக்கி அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் பற்றின அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது என்ன முக்கியமான தகவல் அப்படின்னா, வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா? இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களும் மூத்த கூடிய அமைச்சர்களும் பல கட்சி அமைச்சர்களும் அவரவர்களுடைய தொகுதியில் அவரவர்களுடைய கட்சிக்காக வாக்கு சேகரிப்பதில் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கும் இந்த சூழலிலே திமுகவினோட ஒரு முக்கியமான வேட்பாளர் அவருடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக போய் கொண்டிருக்கும் வேளையில் அவருடைய காரில் கட்டுக்கட்டாக பணம் கொண்டு சென்றிருக்கிறார். யார் அந்த திமுகவின் முக்கிய வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டிஆர் பாலு தான். அவருடைய தொகுதியில் மக்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வதற்காக, மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக கொண்டு செல்லப்பட்டது தான் இந்த பணம் அப்படின்றத தெளிவாக அமலாக்கத்துறையும் பறக்கும் படையினரும் அதிரடி சோதனை போட்டு இந்த கட்டுக்கட்டாக சிக்கிய பல கோடி பணங்களும் கைப்பற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவரை கைதும் செய்யப்படுவதாகவும் தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அவர் கைது செய்யப்பட்டார் என்றால் கண்டிப்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலில் உடனுக்குடனே தெரிவிப்போம். மறக்காமல் அரசியல் பற்றின அப்டேட்டும் அரசியல் பற்றின நியூஸும் வேணும்னு நினச்சிங்கன்னா, உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.